இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளாகி நம்ம எல்லாருக்குமே தெரியும், தேவன் கண்ணீர் ஜெபத்துக்கு மனது இறங்குகிறவர். ஆனால் சில நேரங்களில் சில துக்கமான காரியங்கள், சில தேவைகள், சில பாடுகளின் மத்தியில் கண்ணீர் விட்டு அழுது ஜெபித்தும் ஏன் பலன் வர்றதில்ல? தேவன் அந்த கண்ணீர் எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்கிறார். ஏன் சில நேரத்தில் கண்ணீர் ஜெபங்களுக்கு கூட பதில் வருவதில்லை? அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். உன் கண்ணீருக்கு எப்போது பலன் வரும்? வேதாகமத்தோடைய அடிப்படையிலே நம்ம பார்க்கலாம். எபிரேயரின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 16வது 17வது வசனத்தை வாசிக்கலாம்.
ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவைப் போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவனென்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடே தேடியும் மனம் மாறுதலை காணாமற் போனான்.
ஏசாவை குறித்து இந்த பகுதியில் நம்ம வாசிக்க கேட்டோம். ஏசாவை போல சீர்கட்டவனா இருக்காதீங்க. அதற்கு பிறகு அவன் ஆசீர்வாதத்தை விரும்பியும் அதற்கு பிறகு அவன் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டு போனான். கண்ணீர் விட்டு அழுதும் அவனால் பெற முடியல. எல்லாருடைய கண்ணீருக்கும் பதில் வருதா? ஏன் ஏசாவுடைய கண்ணீர் புறக்கணிக்கப்பட்டுச்சு? இந்த ஏசா யார்? பரிசுத்த வேதாகமத்தில் ஆபிரகாம் அப்படின்னு சொன்னா கர்த்தர் இறங்கி வருகிற அளவுக்கு ஆபிரகாம் முழுக்க முழுக்க தேவனுடைய கிருபைய, இரக்கத்தை, தயவை பெற்றவர். பரிசுத்த வேதாகமத்தில் எத்தனையோ பரிசுத்தவான்கள் இருந்தாலும் ஆண்டவர் உரிமையோட சொன்னார், நான் ஆபிரகாமின் தேவன், நான் ஈசாக்கின் தேவன். அதற்கு பிறகு ஏசாவுடைய பேர் வந்திருக்கணும். ஆனால் ஏசாவோட பேர் வராததுனால நான் யாக்கோபின் தேவன் என்று சொன்னார். ஆபிரகாம் தேவனுக்கு பயப்படுகிறவர், கீழ்ப்படுகிறவர், விசுவாசிகளுக்கு தகப்பன். எப்பெல்லாம் ஆண்டவரை பணிந்து கொள்ள நினைக்கிறாரோ அப்பெல்லாம் பலிபீடங்களை கட்டி தொழுது கொண்டவர். தேவன் அவருக்கு அதிகமான இடங்கள்ல தரிசனமானதை நம்ம வாசிக்க முடியும். அவருடைய பேரன் தான் இந்த ஏசா. கண்ணீர் விட்டு அழுதும் ஏன் பலனை பார்க்க முடியல தேவஜனமே? ஏன் அப்படின்னு சொன்னா, பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாவை குறித்து வாசிக்கும் பொழுது எந்த இடத்துலையுமே தேவனை தேடினதாகவோ பலி செலுத்தினதாகவோ வாசிக்க முடியாது. தேவனுடைய கட்டளைகள் என்ன, அவருடைய வழி என்ன அப்படின்னு சொல்லி அறியறதற்கு அவருக்கு மனமே இல்லை.
ஆசீர்வாதங்களை தேவன்கிட்ட தேடாம உலகத்துல தேடினதுனால அவர்கிட்ட ஆசீர்வாதங்களை பெறவும் முடியல. அதற்காக கண்ணீர் விட்டு அழுதும் பெறாமல் போனான். தேவஜனமே, இன்னைக்கு நம்ம கண்ணீர் வடிக்கிறோம். அந்த கண்ணீர் அர்த்தமுள்ளதா இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இந்த உலகத்துல பல பேர் கண்ணீர் வடிக்கலாம். ஆனா அந்த கண்ணீர் எப்படிப்பட்டதா இருக்கு? மனம் திரும்புவதற்கு ஏதுவா இருக்குதா, அல்லது மனம் திரும்புவதற்கு ஏதுவல்லாத கண்ணீரா இருக்குதா? வேதாகமத்துல இன்னும் சில காரியங்களை பார்க்கும் பொழுது யோசுவா தேவனே வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். யோசுவா, நீ பலங்கொண்டு திடமனதா இரு. நான் மோசேயோட இருந்தது போல உன் கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை. நீ போகிற இடத்துல எல்லாம் நான் உனக்கு ஜெயத்தை கொடுப்பேன். நீ போகிற இடமெல்லாம் புத்திமானா நடந்து கொள்வ. என்னுடைய நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியக்கூடாது. அதுலேருந்து நீ வலதுபுறமோ இடதுபுறமோ நீ சாயக்கூடாது. நீ போகிற இடமெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லைன்னு சொல்லி யோசுவா கிட்ட தான் தேவன் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஆனா பெரிய பெரிய ஜாதிகளையும் ராஜாக்களையும் முறியடிக்க வைத்த கர்த்தர் ஒரு சின்ன பட்டணத்துல அவங்க தோல்வி. அப்ப யோசுவா காலையில இருந்து ஜனங்கள்கிட்ட உபவாசத்தை கூறுவிக்கிறார். ஜனங்கள் எல்லாம் உபவாசம் பண்ணுங்க. ஏன் நமக்கு இந்த தோல்வி வந்துச்சு? கர்த்தர் நம்ம கிட்ட தானே இருக்கார், நம்ம நடுவுல தானே இருக்கிறாரு, நமக்கு முன்னாடி போனவர் கர்த்தர் தானே. எப்படி இந்த தோல்வி வந்துச்சு? ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் எங்க? ஆண்டவர் நம்மளோட ஏன் இல்லாம போனாரு? உபவாசம் பண்றாங்க, அழறாங்க, புலம்புறாங்க. மண்ணை எடுத்து தலையில போட்டுக்கொண்டு புலம்புறாரு யோசுவா. அப்ப கர்த்தர்ட்ட போய் விசாரிக்கும் பொழுதுதான் கர்த்தர் சொல்லுகிறார், யோசுவா வேண்டான்னு நான் சொன்னேன், அந்த சாபத்தீடானது பாளையத்துக்குள்ள வந்துருச்சு. அது எப்போ வந்துச்சோ நான் உங்க நடுவுல இருந்து கடந்து போயிட்டேன். அதை நீங்க நிற்கிற வரைக்கும் என்னால் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க முடியாது. நீங்க சத்துருக்களுக்கு முன்னாடி நிற்க முடியாது. அந்த வசனத்தை வாசிக்கலாம். யோசுவா புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 13வது வசனம். எழுந்திரு, நீ ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி சொல்ல வேண்டியது என்னவென்றால், நாளைய தினத்துக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். இஸ்ரவேலரே, சாபத்தீடானது உங்கள் நடுவே இருக்கிறது. நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து விலக்காதிருக்கும் மட்டும் நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாது என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரே உங்க நடுவில் இருந்தாலும் பாவம் உங்ககிட்ட இருக்குமானால் உங்க கண்ணீருக்கு பலனை தேவனால கொடுக்க முடியாது. தேவனை துக்கப்படுத்தக்கூடிய காரியம் எது, தேவனை அருவருக்க செய்ய கூடிய காரியம் எதுன்னு சொல்லி அதை நீங்க விளக்குனதுக்கு பிறகு வடிக்கிற கண்ணீர், மனம் திரும்புதலுக்கு ஏதுவான கண்ணீர். தேவன் பாவங்களைத்தான் வெறுக்கிறாரே தவிர பாவம் செய்கிற ஆத்துமா மனம் திரும்பும்படியாக அவர் அங்கலாய்க்கிறார். பாவத்தோட மனம் திரும்ப விரும்பாம கண்ணீர் வடிச்சு கொண்டே இருந்தா பல வருஷம் கண்ணீர் வடிக்க வேண்டியதான், பலன் எதுவுமே வராது. இன்னொரு முக்கியமான சம்பவத்தையும் நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்.
தாவீது, ஆண்டவர் அவரை குறித்த சாட்சி என்ன? தாவீது என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன். தாவீதை தேவன் வர வர விருத்தி அடைய செய்ய வைத்தார், மகா பெரியவனா மாத்தினார். தாவீது மேல தேவன் கிருபையா இருந்தார், இரக்கமா இருந்தார். ஆனா அதே தாவீது பத்சேபாள் இடத்துல பாவம் செய்து அந்த பெண்ணுடைய கணவனை கொலை செய்து அந்த பெண்ணை எடுத்து கொண்டதுக்கு அப்புறம் தாவீதுக்கும் பத்சேபாளுக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறக்கும் பொழுதே தேவன் சொல்றாரு, தீர்க்கதரிசியின் மூலமா கண்டித்து உணர்த்துகிறார், அந்த பிள்ளைய நான் அடிப்பேன், அந்த பிள்ளை பிழைக்காத அப்படின்னு சொல்லி தீர்க்கதரிசி தாவீதுக்கு சொல்லுகிறார். இதனால தாவீது அந்த குழந்தைய பார்க்கும் பொழுது அந்த குழந்தை வியாதியா அவலட்சணமா இருக்கு. அந்த குழந்தை எப்படியாவது பிழைக்கணும்னு சொல்லி அந்த குழந்தை பிறந்த நாள்ல இருந்து உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறார். அந்த குழந்தை எப்படியாவது பிழைக்கணும், ஆண்டவரே என்ன மன்னிங்க, அந்த குழந்தை எப்படியாவது காப்பாற்றப்படணும்னு சொல்லி அவர் அழுகிறார், புலம்புறார். 7 நாள் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறார். ஆனா அந்த கண்ணீருக்கு பலன் வந்துச்சானா? பலன் வரல. தேவன் அவர்களுக்கு நீதி செய்தார். இறந்த உரியாவுக்கு நீதி செய்தார். அந்த குழந்தை அவ்வளவு ஜெபம் பண்ணியும் மரித்து போனது. அதற்கு பிறகுதான் சங்கீதம் 51 அவர் எழுதுறார், ஆண்டவரே என் பாவங்களுக்கு மன்னிங்க. தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீங்க புறக்கணிக்க மாட்டீங்க. ரட்சணியத்தின் சந்தோஷத்தை எங்கிட்ட இருந்து எடுத்துக்கொள்ளாம இருங்க, உங்க பரிசுத்தாவி எங்கிட்ட இருந்து எடுத்துக்கொள்ளாம இருங்கன்னு சொல்லி மனம் திரும்பி பாவங்களை அறிக்கை செய்து ஜெபம் பண்ணி அவைகளுக்காக மெய்யாய் மனஸ்தாபப்படும் பொழுதுதான் தேவன் அவருடைய பாவத்தை மன்னித்தார். தேவஜனமே, நம்மகிட்ட பாவம் இருக்குமானால் அந்த கண்ணீரோட தேவன் அவர்களுக்கு செவி கொடுக்கவே முடியாது. ஆண்டோட சமூகத்துல கண்ணீர் விடுவதற்கு முன்பாக ஏதாவது தேவனை துக்கப்படுத்தி இருக்கனா, தேவனை துக்கப்படுத்தக்கூடிய காரியங்கள் என்னிடத்துல இருக்குதான்னு சொல்லி பார்த்து தேவன் உங்களை நிதானித்து பாருங்க. ஆண்டோட சமூகத்தில் நீங்க அதை அறிக்கை பண்ணுங்க. மெய்யாக மனஸ்தாபப்பட்டு அதை விட்டு விடும் பொழுது உங்கள் கண்ணீரை துடைக்கிறதற்கு தேவனே இறங்கி வருவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இன்னைக்கு பல பேர் கண்ணீர் வடிக்கிறோம், ஆனால் ஏன் பலன் வரல அப்படின்னு சொல்லி எங்களை நாங்களே நொந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு தேவன் எங்கள்கிட்ட விரும்புகிறது, தகப்பனே, மனம் திரும்புகிற ஒரு பாவியின் நிமித்தம் பரலோக ராஜ்யத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்குமே. இந்த சத்தியத்தை கேட்கிற ஜனங்கள் கண்ணீர் வடிக்கலாம், புலம்பலாம், அப்ப உபவாசம் பண்ணலாம். ஒருவேளை ஏன் அந்த ஜெபங்கள் கேட்கப்படலைன்னு சொன்னா தேவனை துக்கப்படுத்தக்கூடிய காரியங்கள் எங்களிடத்துல இருந்திருக்கலாம் சுவாமி. ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு அதை ஞாபகப்படுத்துங்க, அதை அறிக்கை செய்ய உதவி செய்யுங்க, கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஒவ்வொருவருடைய கண்ணீர்களும் துடைக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்யுங்க. தேவனை துக்கப்படுத்தக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை விட்டு விடுறேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. உங்க கண்ணீரை தேவனே துடைப்பார். ஆமென். God bless you.